வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு எதிராக மாறுகிறாரா பிரசாந்த் கிஷோர்? திடீர் அதிர்ச்சி தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர், இவர் பொலிட்டிக்கல் கிங் என்று சொல்கிறதா இல்லை பாஜகவின் முக்கிய புள்ளி அவருக்கு சாதகமாக இருக்கிறவர் சொல்கிறதா அப்படின்றது தெரியல. ஏனென்றால் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பார்த்திங்கன்னா பல மாநிலங்களில் முதலமைச்சரை இவர் சொல்கிறது செய்தால் கண்டிப்பாக முதல்வர் பதவி என்பது உறுதியாக உண்டு உண்டு என்று தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கு அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்புகளும் நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் பொதுமக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்ற ஒரு சூழலை தற்பொழுது அரசியல் ரீதியான பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர் அப்படின்றத வந்து சொல்லப்படுகிறது. அதிலும் முக்கியமாக கூறக்கூடிய ஒரு தகவல் என்னவென்று பார்க்கும் பொழுது, அதாவது ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய இந்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சியை அமைக்கப் போகிறார், யார் வெற்றியை பெறப் போகிறார் அப்படின்றதே வந்து சொல்லக்கூடிய வகையில் அவருடைய கணிப்புகள் இருக்கிறது. அப்படி என்னவென்றால் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை பெறும் என்ற ஒரு முன்னெடுப்பில் அவர் இருந்தாலும் கூட தற்பொழுது 2024 தேர்தல் முடிந்த பிறகு 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது, தமிழகத்தின் முதலமைச்சர் தேர்தல். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அதில் அவருடைய சேஞ்சஸ் என்பது எதிராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று பார்த்தால் இப்பொழுதுக்கு எதுவும் இல்லைன்னா கூட ஃபியூச்சரில் எப்பயாவது வந்து பார்த்திங்கன்னா அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த பொருள், இந்த எலெக்ஷனுக்கு நாங்கள் இவரை யூஸ் பண்ணிக்கிறோம், இவரை வச்சு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற போகிறோம் அப்படின்னா முன்னாடி வந்து பணத்தை கொடுத்து அவரை விலைக்கு வாங்கி விடுறது, அவரை வைத்து வேலை பார்க்குவது. அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது திமுக பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் திமுக ஒரு தேர்தலை விட்டாங்கன்னா மற்ற கட்சிகள் அவரை வந்து பார்த்திங்கன்னா அழைத்து விட்டார்கள், அழைப்பு விட்டாங்கன்னா டோட்டலாக கொலாப்ஸ், ஓகேங்களா. திமுகவுக்கு அப்போ எதிராக தான் அவர் செயல்படணும். எந்த கட்சிக்கு அவர் வந்து காசு கொடுக்குறாங்களோ அந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டால் மட்டும்தான் அவர் வந்து வேலையை சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா அவருடைய வேலையே எலெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சாதகமாக கொண்டு வரது தான். ஸோ அந்த ஒரு சூழலில் போகும்போது நம்மளுடைய திமுகவுக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகள் என்பது ஃபியூச்சரில் இருக்குது அப்படின்றதான் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்பதனையும் வந்து இந்த ஒரு தேர்தல் யாருக்கு சாதகமாக அமைகிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.